ஹாய் ஹலோ, இது என்னோடய யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போடுற வீடியோ. எங்கள் வீட்டில் இருக்க பூஜை டேபிளே நான் போடுறேன். இதில் நான் குபேரன் சிலை, மயில் விளக்கு, விநாயகர் சிலை, அடுத்தது முருகன் சிலை, அடுத்தது முருகனுக்கு நேராக வேல் வச்சுருக்கேன். வேலுண்டு வினையிலைன்னு சொல்லுவாங்க, அதனால் இந்த வேல் நான் ஆசைப்பட்டு வாங்கினேன். இந்த முருகன் சிலையை நான் மருதமலையில் என்னோடய மூணாவது ஆனிவர்சரிக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு என்ன வேணும்னு கேட்டார். முருகன் சிலை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால அது வாங்கி கொடுத்தாரு. இந்த நடுவில் இருக்கிற விநாயகர் சிலை வந்து அழகாக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சிலை. இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செல்வாசிங்கில் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த ஸ்டோர் வந்து காந்திபுரத்தில் ஹண்ட்ரட் ஃபீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த குபேரன் சிலை, இந்த வந்து நார்மல் பிளாஸ்டிக் குபேரன் தான். ஆனால் எனக்கு குபேரன் குபேரனும் பிடிக்கும். இந்த குபேரன் சிலை வந்து நான் என் குழந்தைக்காக வாங்கினேன். இதுதான் எங்கள் வீட்டில் இருக்க சிம்பிளான, எனக்கு ரொம்ப பிடிச்ச, மனசுக்கு ரொம்ப பிடிச்ச சிம்பிளான எங்கள் வீட்டில் இருக்க Pooja stand. உங்களுக்கு எங்கள் வீட்டு பூஜை ஸ்டாண்டு பிடிச்சிருந்துச்சு, நான் வச்சுருக்க விநாயகர் சிலையில் முருகன் சிலையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.